முன்னாள் அதிமுக எம்பி மைத்ரேயன் தற்போது திமுகவில் இணைந்திருப்பது பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. அதிமுகவிலிருந்து மூத்த தலைவர்கள் அடுத்தடுத்து திமுகவில் இணைவது அதிமுகவிற்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய சுதந்திர போராட்ட வீரரான வாசுதேவன் என்பவருக்கும் மங்கா வாசுதேவன் என்பவருக்கும் மகனாக பிறந்தவர் மைத்ரேயன். நாகப்பூரில் மருத்துவ பட்டம் பெற்ற இவர் சென்னை மருத்துவக் கல்லூரியில் புற்றுநோய் மருத்துவத்திற்கான சிறப்பு படிப்புகளில் பட்டம் பெற்றார். தனது இளமை காலம் முதலே அரசியல் ஈடுபாடு கொண்ட மைத்ரேயன் ஆரம்ப காலங்களில் ஆர் எஸ் எஸ் அமைப்பில் இயங்கினார். இதையடுத்து ஆர் எஸ் எஸ் அரசியல் பிரிவான பாஜகவில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு இணைந்து செயற்குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். இதையடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வரை தமிழ்நாடு பாஜகவின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்ட இவர் அதற்கடுத்து துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டு தமிழ்நாடு பாஜக தலைவராகவும் உயர்ந்தார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பாஜக திமுகவுடன் கூட்டணி சேர்ந்ததாலும் உட்கட்சியில் இருந்த அதிருப்தி காரணமாகவும் மைத்ரேயன் பாஜகவிலிருந்து விலகி ஜெயலலிதா முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தார். ஜெயலலிதாவிற்கு விசுவாசமாக இருந்த இவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மாநிலங்களவை எம்பி பதவி வழங்கப்பட்டது. இதையடுத்து இரண்டாயிரத்தி ஏழு மற்றும் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுகளிலும் இவருக்கு ஜெயலலிதா மாநிலங்களவை பதவியை வழங்கினார். ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் ஓபிஎஸ், இபிஎஸ் என அதிமுக இரண்டாக பிளவுபட்ட நேரத்தில் மைத்ரேயன் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக செயல்பட்டார். இதற்கடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஒற்றை தலைமை விவகாரம் வெடித்த போது எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து தனது ஆதரவை தெரிவித்தார். ஆனால் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் அதிமுகவிலிருந்து மைத்ரேயன் மீண்டும் பாஜகவில் இணைந்தார். இவருக்கு அப்போது தேசிய செயற்குழு உறுப்பினர் பதவி வழங்கப்பட்டது. மேலும் தான் அண்ணாமலையுடன் இணைந்து செயல்படுவேன் என தெரிவித்தார். பாஜகவில் இணைந்து ஒரு வருடமே ஆன நிலையில் மீண்டும் பாஜகவிலிருந்து விலகி எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தார் மைத்ரேயன். இவருக்கு அதிமுகவின் அமைப்பு செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் அதிமுகவில் இருந்து விலகி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார் மைத்ரேயன். திமுகவில் இணைந்தது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுகவில் பல்வேறு குழப்பங்கள் உள்ளது. ஒரு சிலர் திட்டமிட்டு கட்சியை கைப்பிடியில் வைத்துள்ளார்கள். எனக்கு அமைப்பு செயலாளர் பதவி கொடுத்தாலும் என்னை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை என தெரிவித்தார். மேலும் எடப்பாடி பழனிசாமி தன்னை ஒரு எம்ஜிஆர் ஜெயலலிதாவை போல நினைத்துக் கொண்டிருக்கிறார். உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது. டெல்லி தான் அதிமுக தலைமையை கட்டுப்படுகிறது. அதிமுகவின் சுவிட்ச் டெல்லியிடம்தான் உள்ளது என தெரிவித்தார். அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் நிர்ணயிக்கப்பட்டுவிட்டது. மீண்டும் ஸ்டாலின் தான் முதலமைச்சராக தேர்வு செய்யப்படுவார். திமுக இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெல்லும் என தெரிவித்தார். கடந்த மாதம் முதல் அன்வர் ராஜா, கார்த்திக் தொண்டைமான், மைத்ரேயன் உள்ளிட்ட அதிமுக தலைவர்கள் தொடர்ந்து திமுகவில் இணைவது குறித்து என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் தெரிவியுங்கள்.